சண்டே Kutty vlog பார்க்கலாமா? கைட் ஃபெஸ்டிவல் அதுவும் பாண்டிச்சேரி ஈடன் பீச்சில் நடக்குதுன்னு சொன்னாங்களா? நாங்களுமே பட்டத்தை பார்க்க ஆர்வத்தோட படையெடுத்துட்டு போனோங்க.
நான் அதை பார்க்கணும்.
பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமாக போனால் இப்படி தாங்க இருந்தது. 2-3 காத்தாடி தான் பறக்க விட்டு இருந்தாங்க. ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது.
No comments. Simply waste.
இந்த ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் சண்டே ஆஃப்டர்நூன் தான் போனோங்க. எல்லா பட்டமும் இறக்கிட்டாங்களாம். வேறு வழி இல்லை. அங்கே இருக்க குட்டி பசங்கிட்ட பட்டத்தை கையில் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் என் ஹஸ்பண்டும் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. போனதுக்கு அங்கே நிறைய ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ் தான் இருந்தது. பயங்கர ஏகப்பட்ட கும்பல். அந்த கும்பலில் முட்டி மோதி பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீமு, sandwich, இந்த மாதிரி லேடிஸ்க்கு தேவையான அசசரிஸ், பைக்கு, காரு இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வச்சுருந்தாங்க டெமோக்காக. ஸோ அதை மட்டும் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். பொதுவாக சண்டே தான் எல்லாருக்குமே லீவு. ஸோ ஃபேமிலியோட கிட்ஸோட எல்லாரும் வருவாங்க. அன்னைக்குன்னு சீக்கிரமாக பட்டத்தை இறக்கிட்டாங்க. ரொம்ப ஏமாற்றமாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.